கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள ஒப்பற்ற நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தொடர்ந்து திருமண வாழ்விலே கணவன் மனைவி எப்படி செயல்பட வேண்டும் என்கிற காரியத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். கணவன் மனைவி உறவிலே கணவன் தாராளமாக அன்பு செலுத்துகிறவனாக, மனைவி எல்லா காரியத்திலும் கீழ்ப்படுகிறவளாக இருக்கும்போது இல்லற வாழ்க்கை இனிமையாய் இருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. சங்கீதம் 128ஆம் சங்கீதத்தில் 3ஆம் வசனம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். ஒரு திராட்சை கொடி கனி தருகிறதென்றால் அந்த திராட்சை செடியை நாம் என்ன செய்வோம்? அதற்கு தேவையான பராமரிப்பு செய்வோம் அல்லவா? அதே போலதான் திருமண வாழ்விலே கணவன் தன் மனைவியை பராமரிக்கிறவனாக இருக்க வேண்டும், மனைவியை கவனிக்கிறவனாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு ஆங்கில வார்த்தையாக கேரிங் என்ற வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் கேர் பண்ணணும். சாப்பிட்டியாமான்னு கேட்கணும், சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும், பிடிச்சதான்னு கேட்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்தையும் விசாரித்து ஒரு பராமரிப்பு, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கரிசனை காட்டும்போது இல்லற வாழ்க்கை ஆண்டவருடைய அருள் நிறைந்ததாக இருக்கும். இரண்டாவது, ஒரு திராட்சை செடி அல்லது கொடி என்றால் அதில் பழம் வருமா என்று ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். பழம் வரும்போது அதை என்னுடைய சுவையை பார்த்து கொண்டாடுவார்கள். செலிப்ரேஷன். திருமண வாழ்க்கையின் ரகசியங்களிலே ஒன்று, கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் கொண்டாட வேண்டும். ஒருவரையொருவர் ஒருவரிடத்தில் உள்ள நற்குணங்களை, நல்ல சுபாவங்களை, திறமைகளை பாராட்டுகிறது மட்டுமல்ல, கொண்டாடவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சில சமயம் திடீர் பரிசுகள் கொடுக்கலாம், சில சமயம் திடீர் இனிப்பு வகைகள் வாங்கி கொடுக்கலாம், சில சமயம் திடீர் வெகுமதி பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி செய்து ஒருவரையொருவர் கொண்டாடும் போது அந்த இல்லற வாழ்க்கை இனிமை மிகுந்ததாக, மகிழ்ச்சி மிகுந்ததாக, இன்பம் குன்றாததாக காணப்படும். மூன்றாவது, ஒரு திராட்சை செடி இருக்குமானால் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய பெருக்கம் ஒரு கியூரியாசிட்டியை கொடுக்கிறது. கியூரியாசிட்டி இன் மேரிட்டல் லைஃப், குடும்ப வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் கியூரியாசிட்டி, அதாவது ஒருவர் மீது ஒருவர் ஆர்வம் மிகுந்தவர்களாக, சில சமயங்களில் ஆர்வத்தை தூண்டுகிற செயல்களை கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் செய்ய வேண்டும். அப்பொழுது அந்த கியூரியாசிட்டியை தொடர்ந்து நீங்கள் பராமரிப்பீர்களானால், ஆர்வத்தை தூண்டுகிற செயல்பாடுகளை மனவாழ்வில் நீங்கள் செய்தால் கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அன்பு பெருகி கொண்டே இருக்கும். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆங்காங்கே எச்சரிக்கிறதையும் உணர்த்துகிறதையும் நாம் காண்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட நல்ல கணவனாக நல்ல மனைவியாக இருக்க, கொண்டாட, அது மட்டுமல்ல பராமரிக்க, அது மட்டுமல்ல ஆர்வத்தை தூண்டும் செயல்களை செய்ய நாம் நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம் இல்லறங்களை ஆசீர்வதிப்பாராக.